அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். செப்பனியா மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். எருசலேமிலே பாபிலோனிலிருந்து வந்து ஜனங்களை அடிமையாக்கி சிறையாக்கி கொண்டு போய்விட்டார்கள். இப்பொழுது இங்கு மீதம் இருக்கிற ஜனங்கள் தான் நலிவுற்றவர்களும் சிறுமையானவர்களும் இப்படிப்பட்ட ஜனங்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? நாளை பாபிலோனியர்கள் வருவார்களோ, நம்மை கொடுமைப்படுத்துவார்களோ, நாளைக்கு உணவு இருக்குமோ இருக்காதோ என்று சொல்லி பலவித கலக்கத்தோடு கூட சியோனில் இருக்கிற ஜனங்கள், எருசலேமில் இருக்கிற ஜனங்கள் அப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தான் ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சியோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். ஒருவேளை நாளை என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும், இந்த வருடம் என்ன நடக்கும், இப்படியே என்னுடைய வாழ்க்கை கழிந்து விடுமோ, என்னுடைய பிரச்சனைகள் தீராதோ, என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானோ, அல்லது என்னுடைய வியாதியிலே நான் மரித்து விடுவேனோ என்று சொல்லி அநேக காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பயமடைந்து திகிலடைந்து காணப்படுகிறீர்களா? இங்கு வசனம் சொல்லுகிறது, பயப்படாதே எருசலேமே, பயப்படாதே. கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடமே, கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஜனமே, பயப்படாதே. சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே. இதோடு முடிந்து விடவில்லை, இன்னும் ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். என்ன அங்க வசனம் சொல்லுகிறது? கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி உங்களுக்கு தீங்கு வராது. ஏனென்றால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும், யார் உங்களை விட்டாலும், மருத்துவர்கள் கைவிட்டாலும், மற்றபடி உங்களுடைய பிள்ளைகள் கைவிட்டாலும், உங்களுடைய பெற்றோர் கைவிட்டாலும், உங்களோடு கூட இருந்த மற்ற நண்பர்கள் கைவிட்டாலும், கணவன் கைவிட்டாலும், மனைவி கைவிட்டாலும், ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். இனி ஒரு தீங்கும் உனக்கு வராது. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அதனால் தான் சொல்லுகிறார், பயப்படாதே எருசலேமே, சீயோனே, உன் கைகளை தளர விடாதே, இன்னும் நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆமாம் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு காத்து கொண்டிருங்கள்.
கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் நம்மை நடத்தி வந்தவர் அவ்வளோ சீக்கிரம் நம்மை விட மாட்டார். இங்கே வசனம் சொல்கிற, உன் தேவனாய் கர்த்தர் அவர் வல்லமையுள்ளவர், அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் உன்னை காப்பாற்றுவார், இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீண்டு வரும்படி செய்வார். உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து அவருடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.